ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி மிதுன லக்னத்தினுடைய சுப அசுப கிரகங்களை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். மிதுன லக்னத்திற்கு ஒரு டூயல் சைன் இது. முதல்ல 7 10 குடைய குரு, 7 10 குடைய குரு இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியாக ஒரு சுப கிரகம் வருவதால் குரு கேந்திர ஆதிபத்திய தோஷம் உடையவராக இந்த லக்னத்திற்கு கருதப்படுகிறார். எனவே ஆதிபத்திய அசுப கிரகம் குரு. இந்த குரு திரிகோண அதிபதிகளோடு இணைந்திருக்கும் போது யோகத்தை தருவார். யார் திரிகோண அதிபதிகள்? 5 9 குடையவர்கள். 1 5 9 குடையவர்கள் திரிகோண அதிபதிகள். இந்த திரிகோண அதிபதிகளோடு இணையும் பொழுது நன்மையை தரக்கூடிய கிரகமாக குரு இருப்பார். அடுத்ததாக இந்த மிதுன லக்னத்திற்கு மிக முக்கியமான எதிரி யார் என்று சொன்னால் 6க்கும் 11க்கும் உடைய செவ்வாய், மோஸ்ட் மெலிபிக் பிளானட். அதாவது 3 6 11 ஆகிய பாவகங்கள் தீமையை தரக்கூடிய பாவகங்கள் அப்படிங்கிறது BPHSல சொல்லக்கூடிய விஷயம். அந்த பேஸ்ல 6 11 ஆகிய இரண்டு வீடுகளுக்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் மிதுன லக்னத்தை பொறுத்தவரை முதல் தரமான அசுப கிரகமாக விளங்குகிறார். இந்த குரு 7 10 கூடிய குரு மாரகாதிபதியாகவும் வருவார். இந்த குரு மாரகஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது மாரகாதிபதி மற்றொரு மாரகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது இந்த அமைப்பு மாரகத்தை தந்துவிடும். 2 7 கூடையவர்கள் மாரகாதிபதிகள் என்ற அடிப்படையில் சந்திரன் இந்த லக்னத்திற்கு ஆதிபத்திய அசுப கிரகமாக வருவார். அப்போ குரு சந்திரன் இந்த கிரகங்களுடைய பரஸ்பரம் பரிவர்த்தனையாக இருந்தாலும் இந்த பரிவர்த்தனை என்பது செல்வத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனாலும் இது மாரகத்தை செய்வதில் முதன்மை வைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல குரு 6 8 12ஆம் இடங்களில் இருக்கும் பொழுது மாரகத்தை தரக்கூடிய கிரகமாக கருதப்படுவார். ஆக மாரகஸ்தானத்தோடு குரு தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த மிதுன லக்ன ஜாதகருக்கு மிக கடுமையான கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்பு என்பது உருவாகிவிடும். எனவே மிதுன லக்னத்தை பொறுத்தவரை குரு 7 10 குடையவர் கேந்திர அதிபதிகளாக வருவதால், இயற்கை சுபகிரகம் வருவதால் அவர் ஆதிபத்திய பகைவராகிறார். இந்த ஆதிபத்திய பகை கிரகமாக இருக்கக்கூடிய குரு மாரகஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் மாரகத்தை தரக்கூடியவராக, இறப்பை தரக்கூடியவராக மாறிவிடுகிறார். 2 7ஆம் பாவகங்கள், இரண்டாம் இடம் பணம், வருமானம் இவற்றையெல்லாம் தரக்கூடியதுதான், குடும்ப அமைப்பு இவற்றையெல்லாம் தரக்கூடியதுதான். 2 கூடிய சந்திரன் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது மனைவியின் மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக பண வருமானம், தன பெருக்கம் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவானாலும் இந்த இடம் மாரகத்தை செய்துவிடும் என்ற அடிப்படையில் குரு இந்த லக்னத்திற்கு மாரகாதிபதியாகவும் கேந்திராதிபதியாகவும் வந்து தோஷத்தை பெறுகிறார். அடுத்தது செவ்வாய் 6 11 கூடியவர், 6ஆம் வீடும் 11ஆம் வீடும் பகை வீடுகள் அதிபதிகள் என்ற அடிப்படையில் செவ்வாய் முழுக்க முழுக்க இந்த லக்னத்திற்கு பாவியாகிறார். அதே போல சந்திரன் 2 குடையவர், இவர்தான் மாரகாதிபத்தியத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். எனவே சந்திரன் 2 குடையவர், மாரகாதிபதி. இவர் நியூட்ரல் பிளானட், மற்ற கிரகங்களோடு சேரும் பொழுது தன யோகத்தை கொடுப்பார். அதாவது 12 2 8 ஆகிய பாவகங்கள் நியூட்ரல், சமம் என்று சொல்லப்படுகிறது. எனவே 2 கூடிய சந்திரன் வேறு கிரகங்களோடு, அதாவது சுப கிரகங்களோடு, சுக்கிரன், புதன், சனி இந்த கிரகங்களோடு சேரும் பொழுது நன்மையை தருவார். அதாவது சந்திரன் புதன் அல்லது சந்திரன் சுக்கிரன் அல்லது சந்திரன் சனி, இந்த காம்பினேஷன் ஏற்படும் பொழுது மட்டும்தான் சந்திரன் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதுவரை அவர் நியூட்ரலான பிளானட் தான். வேற கிரகத்தினுடைய பார்வையோ சேர்க்கையோ இந்த 12ஆம் இடத்தின் அதிபதி, 2ஆம் இடத்தின் அதிபதி, 8ஆம் இடத்தின் அதிபதிக்கு தேவைப்படும். அவ்வாறு இருக்கும் பொழுதுதான் அது பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அந்த அடிப்படையில் சந்திரன் இந்த லக்னத்திற்கு நன்மையை தரக்கூடிய கிரகம் இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ அடுத்ததா சூரியன். மிதுன லக்னத்தை பொறுத்தவரை சூரியன் 3ஆம் பாவக அதிபதி. ஸோ 3ஆம் பாவக அதிபதி ஃபங்க்ஷனல் மெலிஃபிக் என்ற அடிப்படையில் இந்த சூரியன் மிதுன லக்னத்திற்கு ஆதிபத்திய அசுப கிரகமாக வருகின்றார். எனவே சூரியன் நெகட்டிவ் பிளானட். சரியா? அடுத்தது பாசிட்டிவ் பிளானட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, முழுக்க முழுக்க பாசிட்டிவ் பிளானட் அப்படின்னா சுக்கிரன் முதன்மையான கிரகம், இரண்டாவதாக புதன், மூன்றாவதாக சனி.
இந்த சுக்கிரன் 5ஆம் பாவகத்திற்கும் 12ஆம் பாவகத்திற்கும் அதிபதியாக வருகிறார். 5ஆம் பாவகம் என்பது மூல திரிகோணஸ்தானம் சுக்கிரனுக்கு, 12ஆம் வீடு என்பது ஆட்சி வீடு. எனவே 5ஆம் பாவக அதிபதிகள் சுப கிரகங்களாக இருந்தாலும் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் நன்மையை தருவார்கள் என்ற அடிப்படையில் சுக்கிரன் நன்மையை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார். அடுத்ததாக புதன். இந்த புதன் 1க்கும் 4க்கும் அதிபதியாக வருகிறார். 4ஆம் இடம் என்பது கேந்திரம் என்றாலும் கேந்திரத்திற்கு அதிபதியாக ஒரு சுப கிரகமான புதன் வந்தால் ஆதிபத்திய தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த லக்னத்திற்கு புதன் ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக வருகிறார். லக்னம் என்பது கேந்திரம் மட்டுமல்ல, அது ஒரு திரிகோணமும் கூட. ஆக கேந்திர திரிகோணங்களுக்கு அதிபதியான புதன் 4ஆம் இட கேந்திரம் லக்ன திரிகோணம் என்ற அடிப்படை ஆதிபத்தியம் வரும்பொழுது அவர் அந்த லக்னத்திற்கு சுப பலன்களை தரக்கூடியவராக மாறிவிடுகிறார். அடுத்ததாக சனி. மிதுன லக்னத்திற்கு 8, 9 கூடிய சனி அஷ்டமாதிபத்தியமும் 9ஆம் இட திரிகோணாதிபத்தியமும் பெறுகின்றார். 8ஆம் இடம் என்பது நியூட்ரல் என்று சொல்ல வேண்டும். 2, 12, 8ஆம் இடம் நியூட்ரல் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 8ஆம் பாவக ஆதிபத்தியத்தோடு 9ஆம் இட ஆதிபத்தியம் என்பது இணையும் பொழுது, அந்த ஒரே கிரகத்திற்கு இணையும் பொழுது 1, 5, 9 கூடையவர்கள் பெனிஃபிக் பிளானட்ஸ். Benefic planets. அப்போ 9ஆம் இடம் என்பது ஒரு ஆதிபத்திய சுப வீடு, 8ஆம் இடம் என்பது ஆதிபத்திய நியூட்ரல் ஹவுஸ். அதோடு மட்டுமல்லாமல் 9ஆம் இடம் என்பது சனிக்கு மூல திரிகோண வீடாகவும் அமைகிறது. அந்த அடிப்படையில் அஷ்டமாதிபத்தியம் என்பதை விட்டுவிட்டு 9ஆம் இடம் என்பதை கன்சிடர் பண்ணும் பொழுது இந்த மிதுன லக்னத்திற்கு சனி சுபகிரகமாகிறார். ஆனால் இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம், குரு பிளஸ் சனியினுடைய காம்பினேஷன் மேஷ லக்னத்தில் இணையக்கூடாது என்ற குறிப்பு BPHSல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் 7, 10 குடையவர் 11ஆம் இடத்தில் நட்பு நிலையில் இருக்கிறார். 8, 9 கூடிய சனி இந்த இடத்தில் நீச நிலை பெறுகிறார். எனவே இந்த கிரக அமைவு என்பது 11ஆம் இடத்தில் ஏற்படக்கூடாது என்ற குறிப்பும் BPHS கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கிரகங்களுடைய இணைவை பொறுத்து தான் இங்க இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனல் மெலிஃபிக் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்திய அசுப கிரகங்கள் நன்மையை தரக்கூடிய கிரகங்களாகவும், நன்மையை தரக்கூடிய கிரகங்கள் தீமையை தரக்கூடியதாகவும் மாறிவிடுகிறது அப்படிங்கிறதா முக்கியமான பாயிண்ட். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏழாம் பாவக அதிபதி குரு 5ல் இருக்காருன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு கேந்திர அதிபதி திரிகோணஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. ஆக இந்த அமைப்பு என்பது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை குறைத்து ஐந்தாம் இட ஆதிபத்தியத்தை அதிகரிக்கிறது. எனவே இந்த குரு நன்மையை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார் என்று நாம் சொல்ல வேண்டும். அதே போல 8 9 கூடிய சனி எட்டாம் இடத்தில் இருப்பாரேயானால் ஃபங்க்ஷனல் பெனிஃபிக்காக இருக்கக்கூடிய சனி இந்த இடத்துல வந்து ஃபங்க்ஷனல் மெலிஃபிக்காக செயல்படுவார். அதாவது ஆதிபத்திய சுபகிரகமாக இருக்கக்கூடிய சனி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறும் பொழுது ஆதிபத்திய அசுப கிரகமாக செயல்படுவார். இப்போ இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த செவ்வாய் 6 11 குடையவர், ஃபங்க்ஷனல் ஆதிபத்திய அசுப கிரகம், மற்றொரு அசுப வீடான எட்டாம் இடத்தில் உச்சம் பெறுவார். ஆக நம்ம பொதுவாக பார்க்கும்போது என்ன நினைப்போம், உச்சம் பெற்ற கிரகம் நன்மையை தரும் என்று நாம் படித்திருக்கிறோம். ஆனால் உச்சம் பெற்ற கிரகம் நன்மையெல்லாம் தராது. ஏன் தராது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய போர்ட்போலியோ என்ன, அவங்க எந்த இடத்துல உட்கார்ந்து அந்த வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் 6 11 கூடிய அதிபதி செவ்வாய் மற்றொரு துர்ஸ்தானமான எட்டாம் இடத்தில் இருந்து உச்சம் பெற்று தசை நடத்துவாரேயானால் இது கூடுதல் தீமையை தரக்கூடிய அமைப்பு. அதாவது ஃபங்க்ஷனல் மெலிஃபிக்காக இருக்கக்கூடிய கிரகம் இன்னும் கொஞ்சம் தீமையை அதிகமாக பெறக்கூடிய இடமாக இந்த எட்டாம் பாவகம் என்பது செயல்படுகிறது. இதே செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் தீமையை தரக்கூடியவராக இருப்பார். ஏனென்று சொன்னால் 6 11 கூடிய துர்ஸ்தானாதிபதி மற்றொரு கெடுதலை தரக்கூடிய வீட்டில் இருப்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பு கிடையாது. அதே நேரத்தில் 6 11 கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று கொள்வோம். சோ ஆதிபத்திய அசுப கிரகம் ஒரு சுபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கேந்திரம் 10ஆம் இட தசம கேந்திரத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு செவ்வாய் நன்மையை தரக்கூடியவராக இருப்பார். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதிபத்திய அசுப கிரகம் தான் முதல் தரமான ஆதிபத்திய அசுப கிரகம் செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கும்பொழுது நன்மையை தரக்கூடியவராக மாறிவிடுவார். ஆறு குடையவர் கடுமையான உழைப்பை செலுத்த வேண்டி முன்னுக்கு வரக்கூடியவராக ஜாதகரை மாற்றுவார். ஆறு குடையவர் 11 குடையவர் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது அவர் செய்யக்கூடிய வேலைகளில் ஆற்றல் மிக்கவராக திகழ்வார். அதன் மூலம் பெயர் புகழை எல்லாம் பெறக்கூடியவராக ஜாதகரை மாற்றி விடுவார். 10ஆம் இடத்தில் செவ்வாய் திக்பலம் பெற்று 10ஆம் இட கேந்திரத்தில் ஒரு அசுப கிரகம் பலம் வாய்ந்து அந்த இடத்தில் இருக்கும்போது அந்த பாவகத்திற்கு அது சுபத்தன்மையை தந்துவிடும். எனவே ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தில் எந்த நிலையில் அமைந்திருக்கிறது என்பதை பொறுத்து ஆதிபத்திய சுபகிரகம் அசுப கிரகம் என்பதை இறுதியாக முடிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா இதுல நாம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். எனவே பிருகத் பராசர ஹோரா சாஸ்திராவில் சொல்லப்பட்ட விஷயங்களையும் இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அது எவ்வாறு வேலை செய்யும் என்பதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கியிருக்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மேலும் இது போன்ற ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஜோதிட அடிப்படை பாடங்கள் வாட்ஸ்அப் ஆன்லைன் மூலமாக ஆரம்பமாகவிருக்கிறது. அதில் சேர்ந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பரில், தொலைபேசி நம்பரில் தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த நம்பர் 6369341299 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதை தவிர கன்சல்டேஷன் தேவைப்படக்கூடியவர்கள் என்னுடைய ரெகுலர் நம்பர்ல 9445145915 என்ற நம்பரில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.